அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல் மே 23 முதல் திரையரங்குகளில்.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the SKTM Jewel app today.
மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் ரெண்டாம் இடத்திலே ராகு, எட்டாம் இடத்திலே கேது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த குசேலனுக்கு கிருஷ்ணர் எப்படி வந்து ஒரு பிடி அவல் வாங்கி பரிசு கொடுத்தாரோ, ரெண்டாம் இடத்துல வருகின்ற ராகு இப்படி பார்த்த உடனே நீங்க பணக்காரன் ஆயிட்டீங்க. ரெண்டாம் இடத்துல ராகு இருப்பது ஒண்ணுதான், உங்க கஷ்டங்கள்லாம் தீந்து போச்சுன்னு சந்தோஷமா இருக்க போறதும் ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுதான். நிறைய பேர் லைஃப்ல அதுதான் சார். ரெண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம். பாதி பேர் டவுட் அதுதான், குடும்பத்துல ராகு வந்துட்டாரே குடும்பம் பிரிஞ்சிருமா. ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கும் பொழுது உங்களுடைய தொழில் எதுவோ அதுதான் உங்களுக்கு சம்பாதிச்சு தரப்போகுது. எதுக்காகவும் அந்த தொழிலை விட்டுறாதீங்க. உங்கள் பலத்தை நீங்கள் உணருங்கள். நீங்க உண்மையிலே பெரிய சிங்கம். யாருக்காகவும் உங்கள் பலத்தை உடைத்துக் கொள்ளாதீர்கள். உலகெங்கிலும் இருக்கும் IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள். அது என்ன மனதிற்கு மிகவும் இனிய? ஏன்னா மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே பொய் சொல்ல தெரியாது, எங்களுக்கு வேற எங்கும் கிளைகளும் கிடையாது. எதா இருந்தாலும் வீட்டில் மாட்டிக்குவீங்க. ஒரு சின்ன பொய் கூட சொல்ல தெரியாத ஒரு ஹை கிளாஸ் ஜென்டில்மேன் அது நீங்கள் தாங்க. 1 கோடி ரூபா நம்பி உங்களை கொடுத்துட்டு போகலாம், ஏன்னா எடுத்துட்டு ஓட தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு வெள்ளாந்தியான ஆட்கள்னா அது நீங்களும் கும்பராசியும் தான். காரணம் என்னன்னா சனீஸ்வரனுடைய நேரடி குழந்தைகள். எங்களுக்கெல்லாம் சனி அப்பா மாதிரி, உங்களுக்கு சனி தான் அப்பா. வித்தியாசம் இருக்கு. இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் எப்பேற்பட்ட பலன்களை எல்லாம் அடைய போகிறீர்கள் என்பதை பார்க்கிறோம். ரெண்டாம் இடத்திலே ராகு, எட்டாம் இடத்திலே கேது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய பேர் சார் ஒரு பிரிஸ்கிரிப்ஷன் எடுக்கிறீங்க, ஒரு பிரிஸ்கிரிப்ஷன் எடுத்து அது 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 இந்த லேப் ரிப்போர்ட் எடுக்கிறீங்க. உங்களுக்கு யாரோ பிபி பார்க்குறாங்க ஹாஸ்பிட்டலில். பார்த்தோன்னே என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு இவ்வளோ பிபி இருக்குது, இவ்வளோ சுகர் இருக்குது, அப்படி இருக்குது இப்படி இருக்குது என்ன சொல்கிறாரு. நீங்கள் உடனே கூகுள் எடுத்து தட்டுறீங்க, கிரெட்டினின் வேல்யூ இவ்வளோ இருந்தால் என்ன, இது இருந்தால் என்ன, அது இருந்தால் என்ன. டாக்டர் வந்து இப்படி பார்க்குறாரு, பார்த்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கு, போய் தண்ணி குடிங்க போங்கன்றவார். அவ்வளோதான். ஏன்னா ஒரு விஷயம் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், எதையுமே எதையாவது ஒரே ஒரு வரி படிக்கும்போது உங்களுக்கு குழப்பம்தான் வரும். 2ல ராகு 8ல கேதுனா காலசர்ப்ப தோஷம்னு யாரோ உங்கள்கிட்ட தப்பா சொல்லியிருக்காங்க, தவறு. அப்படி இல்லை. 2ல கேது 8ல ராகுனா தான் காலசர்ப்ப தோஷம். நிறைய பேர் மகர ராசிக்காரங்க கேட்குறீங்க, சார் எனக்கு 2ல ராகு வராரே, இது தோஷமா? யார் சொன்னா? ராகு ரெண்டாம் இடத்துல வேலை செய்யறதை விட மிக பிரம்மாண்டமா வேற எந்த இடத்துல வேலை செய்ய மாட்டார் சார். ராகுன்னா நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், பிரம்மாண்டம்.
ஒரு பாம்பு இப்படி இருக்கு, அந்த பாம்பு படம் எடுக்குதுன்னா அதுதான் பிரதாபம். நான் யார் தெரியுமா அப்படின்னா அதுதான் பிரதாபம், அந்த ராகு. அப்ப ரெண்டாம் இடத்துல ராகு வரும் பொழுது அந்த இடம் விரிகிறது. ரெண்டுங்கிற இந்த டப்பா விரியுது அப்படின்னா என்ன அர்த்தம்? பெரும்பணம் வந்து சேருகிறது. இந்த குசேலனுக்கு கிருஷ்ணர் எப்படி வந்து ஒரு பிடி அவல் வாங்கி பரிசு கொடுத்தாரோ, ரெண்டாம் இடத்துல வருகின்ற ராகு இப்படி பார்த்த உடனே நீங்க பணக்காரன் ஆயிட்டீங்க. அவ்வளவு பெரிய யோகங்களை தரக்கூடியவர் ராகு. ரெண்டாம் இடத்துல ராகு இருப்பது ஒண்ணுதான், உங்க கஷ்டங்கள்லாம் தீந்து போச்சுன்னு சந்தோஷமா இருக்க போறதும் ஒண்ணுதான். ரெண்டு ஒண்ணுதான். ரெண்டுங்கிறது பொருளாதாரம், ரெண்டுங்கிறது குடும்பம், ரெண்டுங்கிறது வாழ்க்கை, ரெண்டுங்கிறது உங்களுடைய எல்லாமே ரெண்டு தான். சபை மரியாதை இதெல்லாம். அசுர தயாநிதி ராகு அமர்ந்திருக்கும் பொழுது என் பையன் அவர்கிட்ட கேட்டு சொல்றேன்னு உங்க அம்மா சொல்லுவாங்க. உங்களுக்கு வீட்டில் ஒரு மரியாதை, உங்க மரியாதை. சார் நீங்க சிம்பிளான ஆள் தான், பிள்ளையார் மாதிரி. என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? ஆமாம் சார், நீங்க சிம்பிளான ஆள், எளியோருக்கு எளியவர். ஒரு சின்னதாக பிடிச்சி வச்சா போதும், நீங்க தான் பிள்ளையார். உங்களை வணங்காம அது எப்பேற்பட்ட சிவபெருமான் திரிபுரத்தை எரிக்க போனாலும் தேர் முறிஞ்சு விடும். உங்களை வணங்காம அம்பாள் வந்து சொல்றாங்கல்ல, பண்டாசுரனை எரிக்க போனாலும் முறிஞ்சு விடும். நீங்க தான் சபை நாயகர், நீங்க தான் ஹெட்டு. உங்களை வணங்காம ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி மகர ராசிக்காரர்கள் ஒரு வீட்டில் இருந்தீங்கன்னா நீங்க பொறுப்பை தேடி தேடி எடுத்துப்பீங்க. நீங்க தான் ஹெட்டு. நீங்க கேட்குற ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன தெரியுமா இருக்கும்? நல்லா இருக்கு வீடு, எவ்வளோ இஎம்ஐ? எடுத்தோன்னே அங்கே போயிடுவீங்க. ஹவுசிங் லோன் வாங்கினியே, எவ்வளோ இஎம்ஐ? அதான் உங்க கேள்வி. மாச சம்பளம் எவ்வளோ, எவ்வளோ பிடித்தம் போக எவ்வளோ, டக்கு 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 அவன் ஃபேமிலி எடுத்து மேனேஜ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க சார். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லா வரும். அந்த இடத்து அப்படிப்பட்ட கேரக்டருடைய உங்களுக்கு போய் ரெண்டுல ராகு வரும்போது எல்லாரையும் பிளஸ் பண்ணிடுவீங்க. ஏய் உனக்கு எவ்வளோ, அது எடுத்துக்கோ, நீ பண்ணு, இது பண்ணு, எல்லாம் ஃபேமிலி ஃபுல்லாக மேனேஜ் பண்ணிடுவீங்க. ஆனால் உங்கள் பலம் உங்களுக்கே தெரியாது. இந்த பிரச்சனையாக தான். எட்டாம் இடத்துக்கு கேது அதை தான் ரெப்ரசன்ட் பண்ணுறார். எட்டுங்கிறது சொத்து, எட்டுங்கிறது மாங்கல்ய பலம், எட்டுங்கிறது அசையா சொத்து, எல்லாமே 8 தான். ஆயுள் பாவம். நிறைய பேர் இந்த குழந்தை பிறக்கும் போது சில பேர் புத்திசாலியாக என்ன பண்ணுறாங்க, சிசேரியன் பண்ணும் போதெல்லாம் அந்த 8 கூடையவனை வச்சு தான் குழந்தை பெற்றுப்பாங்க. 8 கூடையவன் நல்லா இருக்கா அதை நேரமாக பார்த்து குழந்தை பெற்றுக்கிட்டா நம்ம குழந்தைக்கு வறுமையே வராது அப்படின்னு நினச்சி தான் பண்ணுவாங்க. 8 கூடையவன் 6 கூடையவன்லாம் நன்றாக புரிந்து கொள்ளும். 8 கூடையவன் தான் சொத்து, 8 கூடையவன் தான் மாங்கல்ய பலம். 8 போச்சுன்னா இதெல்லாம் போயிடும். அது வெறும் வறுமை மட்டுமல்ல, 8ங்கிறது நிறைய இடத்துக்கான ரெப்ரசன்டேஷன். எட்டாம் இடத்துல கேது அமரும் பொழுது ஆட்சி அதிகாரத்துல கை வைப்பார். ஆட்சி அதிகாரம்னா என்ன? எல்லாம் பண்ணுவீங்க இந்த குடும்பத்துக்காக. ஆனா இந்த குடும்பத்துல உங்களை ஒரு கன்சிடர் பண்ண மாட்டாங்க. இந்த வீட்டுக்காக மெனக்கெடுவீங்க. ஆனா இந்த வீட்டுல நீங்க ஒரு மூன்றாவது நான்காவது நபர் தான். ஒண்ணுமே பண்ணாதவங்க இந்த வீட்டுல பெரிய ஆள். சார் ஒரு சிங்கம் இருந்ததா, அந்த சிங்கம் என்ன சொல்கிறது, ஒரு ராஜாட்ட போய் கேட்குது. அந்த ராஜாட்ட போய் அந்த சிங்கம் கேட்குது, உன்னோட பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் ராஜாவே, உன்னோட மகளை நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், என்ன கல்யாணம் பண்ணி கொடுக்குறியா அப்படின்னு கேட்டாராம். ராஜாக்கு இந்த சிங்கத்தை பார்த்து வில வெளுத்து போச்சு. எவ்வளோ பெரிய சிங்கம், கடிச்சதுன்னா ஒரு பிடிக்கு தாங்குவோம்னா நம்ம இதை நம்ம பொண்ணு மேலே போய் ஆசைப்படுது. இப்போ என்ன சொல்லி இந்த சிங்கத்தை அனுப்பி வைக்கிறதுன்னு ராஜாக்கு தெரியல. ஏன்னா சிங்கம் கோவப்பட்டா இந்த இடமே சம்ஹாரம்.
அப்போ ராஜா வந்து என்ன கேட்டாரா, நான் உன்னை நம்ப மாட்டேன், உன்னுடைய நகம்லாம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கு அப்படின்னு சொன்னார். இந்த சிங்கம் என்ன பண்ணுச்சான், நகத்தெல்லாம் அடிச்சு அடிச்சு உடச்சு நகத்தெல்லாம் பிச்சுக்கிச்சான். அடுத்து சொன்னாரா அந்த ராஜா, உங்களுடைய பற்கள் வந்து ரொம்ப கோரை பற்களாக இருக்கு, எனக்கு பயமாக இருக்குன்னாராம். இந்த சிங்கம் என்ன பண்ணுச்சான், பக்கத்தில் இருந்த கல்லெல்லாம் எடுத்து வாயில போட்டு கடிச்சு பல்லெல்லாம் உடச்சிக்கிச்சான். கடைசியாக பார்த்தா ஒரு நாய்க்குட்டி மாதிரி ஆயிடுச்சான் இந்த சிங்கம். எல்லா பலமும் போச்சு, ஒரு பாவப்பட்ட ஒரு நாய்க்குட்டி மாதிரி ஆயிடுச்சு. அப்போ அந்த ராஜா ஒரு தடி எடுத்தாராம். எடுத்த அந்த சிங்கத்தை, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா ஒரு ராஜா நான், என் பொண்ணை நீ பொண்ணு கேட்ப என்று சொல்லி அடிச்சாராம். அப்போ அந்த சிங்கம் மனசுல வருத்தப்பட்டுச்சான், இந்த நகமும் பற்களும் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம பலம், நம்ம பலத்தை நம்ம இழந்தது தான் நம்ம பண்ண தப்புன்னு. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் மகர ராசிக்காரர்களாம். மீண்டும் ஒருமுறை சொல்லுகிறேன், ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கும் பொழுது உங்களுடைய தொழில் எதுவோ அதுதான் உங்களுக்கு சம்பாதிச்சு தரப்போகுது. எதுக்காகவும் அந்த தொழிலை விட்டுறாதீங்க. எதுக்காகவும் யார் சொன்னாங்கிறதுக்காக அதை மாத்திக்காதீங்க. உங்களுடைய இயல்பு குணம், உங்களுக்கு சம்பாதிக்கிற பேட்டர்ன் ஒன்று வச்சிருப்பீங்கல்ல, அந்த பேட்டர்னை நீங்க அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. இன்னொருத்தர் சொல்றாருங்கிறதுக்காக புது முயற்சிகள் எடுக்காதீங்க. ரெண்டாம் இடத்து ராகு பெருமளவு பலத்தை தருவார். இந்த தொழில நீங்க இப்படி இருக்கிறது தான் உங்க பலம். அந்த பலத்தை யாருக்காகவும் மாத்திக்காதீங்க. எவனோ ஒருத்தர் சொல்றான்னா அது அவனுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கும், நமக்கு ஒர்க் அவுட் ஆகாது. நிறைய பேர் லைஃப்ல அதுதான் சார். ரெண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம். பாதி பேர் டவுட் அதுதான், குடும்பத்துல ராகு வந்துட்டாரே குடும்பம் பிரிஞ்சிருமா? ஒன்றும் ஆகாது. என் ஒய்ஃபை அடிச்சிட்டேன் சார், நான் என்ன பண்ணும்? அல்லது அவன் என்ன அடிச்சிட்டா, ஏதோ ஒன்று என்ன பண்ணும்? எங்களுக்குள்ள என்ன கதையோ அதை சொல்லி காம்ப்ரமைஸ் ஆகிக்கிட்டா பிரச்சனையே கிடையாது. நான் போய் எங்கள் தாத்தாட்ட அட்வைஸ் கேட்குறேன், அவர் ஒரு அட்வைஸ் சொல்லுவார். பெரியப்பாட்ட அட்வைஸ் கேட்குறேன், அது அப்படிலாம் இருக்கக்கூடாது, அது எப்படி பொண்டாட்டி எப்படி, அதெல்லாம் போய் சாரிலாம் கேட்கக்கூடாது. நமக்கு ராங்கு. அவங்கவுங்க அவங்கவுங்க ஒய்ஃபுக்கு ஏற்ற அனுபவத்தை சொல்லுவாங்க. அதை நான் கேட்கறதுனால தான் எனக்கு ப்ராப்ளம். என் ஒய்ஃப் கூட எனக்கு என்ன ஒரு அனுசரணையோ அது பண்ணிட்ட பிரச்சனையே இல்லை. ரெண்டாம் இடத்து ராகு இருக்கும் பொழுது பல பேர் பேச்சை கேட்குறீங்க சார். ரெண்டு பேர் வாழ்க்கையில் ரொம்ப டஃப்பாக இருக்கும் லைஃப். சொல்லுங்கள் யாருக்கு? Who is listening every one and who doesn't listen any one. தமிழ்லேயே சொல்கிறேன், எல்லோர் சொல்வதையும் கேட்பவர்கள் வாழ்க்கையில் பெரிய நிலைக்கு போவதில்லை. இன்னொருத்தன் எவன் சொல்றதையுமே கேட்காதவனும் லைஃப்ல பெரிய லெவலில் போகிறதில்லை. தேவைப்பட்டதை மட்டும் கேளுங்க. ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் ராகு வந்தால் ஒன்றும் ஆகாது. ராசியிலேயே ராகு வரப்போறார் அடுத்து கும்பராசிக்கு. அவங்க தான் வருத்தப்படணும். உங்களோட பெரிய ப்ராப்ளம் சிம்ம ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு, உங்களுக்கு ரெண்டாம் இடம் தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பணத்தை கொடுப்பார், போயிடுவார், அவ்வளோதான். ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது வார்த்தைகளில் ஜாக்கிரதையா இருங்க, அவ்வளவுதான். வார்த்தைகளில் கெட்ட வார்த்தை வரும். ஃப்ளோவில் ஏதாவது தப்பாக சொன்னீங்க, ஒரு ஃப்ளோவில் வந்துருங்க. அண்ணே வாழ்க்கையில் முன்னேறணும்னா என்னென்ன செய்யணும்? அளவாக பேசணும். நெக்ஸ்ட்டு புத்திசாலித்தனமாக பேசணும், அதான் நெக்ஸ்ட்டுன்ட்டனே. அந்த மாதிரி இந்த ரெண்டாம் இடத்தை ராகு படபட படபடன்னு பேசிடுவாங்க. ஒரு 4 மெசேஜ் அனுப்புவாங்க, ரிப்ளை வரலன்னா பாத்தியா இப்படிதான் பண்ணிட்டியா, என்ன நீ மதிக்க மாட்டேங்கிற, முன்னொரு காலத்தில் எனக்கு மெசேஜ் பண்ணிட்டு கட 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 கடன்னு பேசிடுவாங்க.
கடைசியாக பார்த்தா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாத ஒரு பிரச்சனையாக இருக்கும். இவ சண்டை போட்டதுனாலே அந்த உறவு பிரிஞ்சிடும். கொஞ்ச நேரம் கம்முன்னு இருந்தாங்கன்னா அந்த பிரச்சனை வந்திருக்காது. ரெண்டாம் இடத்து ராகு வேகத்தை தருவார். பேச்சை மட்டும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. அந்த சிங்கம் கதையை போல உங்கள் பலத்தை நீங்கள் உணருங்கள். நீங்கள் உண்மையிலே பெரிய சிங்கம். யாருக்காகவும் உங்கள் பலத்தை உடைத்துக் கொள்ளாதீர்கள். நான் இப்படி பண்ணிட்டு இருந்தேன், இதுக்காக இந்த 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 இடத்துல வந்து இதுக்கு ஃப்ரான்ச்சைஸ் கிடைச்சா பரவாயில்ல, நான் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன், இன்னொருத்தரோட ஃப்ரான்ச்சைஸ் ஜாயின் பண்ணுறேன், பரவாயில்ல, என் தகுதிக்கு கம்மியாக நான் போய் கூவி கூவி விற்கிற மாதிரி வரும், பரவாயில்ல, வேண்டாம், அதை பண்ணாதீங்கன்னு தான் சொல்கிறேன். உங்கள் கடையே நல்லா ஓடும், நம்புங்க. 100க்கு 95 மார்க். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் எனக்கு தகவல் வந்துடும். ஆன் the same day உங்களோட பேசலாம். அல்லது நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 2 மணி நேரத்தில் டக்கல் சிஸ்டம் அதில் கூட நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய ஃபேமிலி, நீங்கள், ஒய்ஃபு, குழந்தைகள் எல்லாருமா சேர்ந்து தெளிவாக பார்க்கும் பொழுது ஒரு கரெக்டான ஒரு கைடன்ஸ் என்பது கிடைக்கிறது. ibcbakthi.com இணையதளத்துக்கு போய் அங்கே கூட என்னுடைய தரவுகளில் புக் பண்ணிக்கலாம். நேரில் வந்தும் சந்திக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல் மே 23 முதல் திரையரங்குகளில்.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the SKTM Jewel app today.